Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு பார்சலோட இன்றைக்கி நம்ம வந்தாச்சு. ஸோ இந்த பார்சல் என்ன, இது எப்படி வந்திருக்கு, இதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது நான் வந்து எந்த ஆப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தா, நம்ம ரீ எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா மீஷோவில் தாங்க நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி அந்த ப்ராடக்ட்டோட ரிவ்யூஸு, ப்ரைஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த டைமும் பார்த்தீங்க அப்படின்னா மீஷோவில் தான் வந்து நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தோம். நமக்கு ரிசீவ் ஆன ப்ராடக்ட் தான் இது. ஓப்பன் பண்ணி பார்த்தரலாம். நல்லா பேக்கேஜஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹெவியாக பாக்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. நல்லா பாக்ஸ் எல்லாம் வந்துருந்தனால ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் சேஃபாக வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஸோ ப்ராடக்ட் வந்து பிரித்து பார்த்துடலாம். பிரித்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் ப்ராடக்ட் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் எல்லாத்துக்கும் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் லேடிஸ்க்கு சொல்லவே வேண்டாம். ஏன்னா கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ப்ராடக்ட் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நமக்கு உண்மையாக ரொம்பவுமே சே நிறையா பிளேசஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே சேஃபாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு கிச்சனும் நல்லா ஒரு லுக்கு கொடுக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கியிருந்தேன். ஆமாங்க, இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த க்ராசரி ஐட்டம்ஸோட அந்த பாட்டில்ஸ், அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கான ஒரு ஸ்மால் மினி கிச்சன் ரேக் அப்படின்னே சொல்லலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு தாங்க நான் வந்து வாங்கியிருந்தேன். கண்டிப்பாக இதுதான் ப்ரைஸ் அப்படின்னா நம்பவே முடியாது. ஏன்னா இது பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் ரேக்கு கூட இந்த ப்ரைஸ்க்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. அப்படி இருக்கும்போது ஹெவியான ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரேக் வந்து கண் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே நம்பவே முடியாது. நீங்களே பார்த்துட்ருப்பீங்க, நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. கம்பியோட திக்னஸும் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம கிச்சனில் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது கிச்சன் லுக்கே வந்து வேறு மாதிரி ஆகிடும். நம்ம அந்த கிராசரி ஐட்டம்ஸ்லாம் போட்டு வச்சுக்கிற அந்த கடுகு மஞ்சத்தூளெல்லாம் போட்டு வச்சுக்கிற அந்த சின்ன சின்ன கண்டெய்னர்ஸ் எல்லாம் வந்து இதில் ஆர்கனைஸ் பண்ண போகும்போது கிச்சனுக்கு வந்து நிறைய ஸ்பேசஸும் கிடைக்கும், நமக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பேஸும் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்குங்க. ஸோ இந்த இதுதான் வந்து நான் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்லிடுவேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாங்க. நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா ஸ்பேஷியஸாகவே பார்த்தீங்க அப்படின்னா வந்துருந்துச்சு. ரெண்டு ரேக் இருந்துச்சுங்க. நம்ம வந்து கீழேயும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் மேலேயும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ரேக் இருந்துச்சு. எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு லாங் பாட்டில் உள்ளே வைக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்பேசஸும் இருந்துச்சு. இன்னொன்று உள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா அந்த கண்டெய்னர் வந்து வெளியில் விழுகாத மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவுட் சைடு ஒரு லேயரும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம கண்ணாடி பாட்டிலெல்லாம் வைக்கிறோம் அப்படிங்க போகும்போது அதுவும் வந்துட்டு வந்திங்கன்னா ஈஸியாக வெளியில் வராத மாதிரி இருக்கும். உள்ளே ஒன்ஸ் ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து கரெக்டாக அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருந்தாங்க. இதுக்கு மவுத்துக்குன்னு சொல்லிட்டு கீழே பார்த்தீங்கன்னா தனியாகவே வந்துட்டு இதுக்கு தனியாக அந்த கேப் வேறு கொடுத்துருந்தாங்க. இந்த கேப்பெல்லாம் போட்டு பார்க்கும் போகும்போது இதோட லெவலே பார்த்தீங்க அப்படின்னா வேறு மாதிரி இருந்துச்சு.
இப்போ இதோட ப்ரைஸை பார்த்தா நீங்களே சொல்லுவீங்க, என்னது இந்த ப்ரைஸ்க்கு இந்த ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, வெறும் ஒன் செவன்ட்டி த்ரீ ருபீஸ்க்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த ரேக் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கான ப்ரூஃப் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எனக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ப்ரீபெய்டு ஆர்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு இதில் வந்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ணனால பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு maximum thirty to forty rupees வந்து எனக்கு டிஸ்கவுண்ட் கிடச்சிச்சு. ஸோ ப்ராடக்ட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கூட கிடையாதுங்க. இவ்வளோ அழகான ரேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிடச்சிருக்குங்க. இதே மாதிரி நிறையா ப்ராடக்ட் நம்ம சேனல்ஸில் வந்துட்டு உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் நல்ல ரிவ்யூஸும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு பெஸ்ட் ப்ராடக்ட் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends, thank you.